திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அளிசுழ லளகக் காடு காட்டவும் விழிகொடு கலவித் தீயை மூட்டவும் அமளியில் முடியப் போது போக்கவும் இளைஞோர்கள் அவர்வசம் ஒழுகிக் காசு கேட்கவும் அழகிய மயிலிற் சாயல் காட்டவும் அளவிய தெருவிற் போயுலாத்தவும் அதிபார இளமுலை மிசையிற் றூசு நீக்கவும் முகமொடு முகம் வைத்தாசை யாக்கவும் இருநிதி இலரைத் தூர நீக்கவும் இனிதாக எவரையும் அளவிப் போய நாப்பவும் நினைபவர் அளவிற் காதல் நீக்கியென் இடரது தொலையத் தாள்கள் காட்டினின் அருள் தாராய். நெளிபடு களமுற்றாறு போர் சுழல் குருதியில் முழுகி பேய்கள் கூப்பிட நிணமது பருகிப் பாறு காக்கைகள் கழுகாட நிரை நிரை அணியிட்டோரியார்த்திட அதிர்தரு சமரிற் சேனை கூட்டிய நிசிசரர் மடியச் சாடு வேற்கொடு பொரும்வீரா களிமயில் தனில் புக்கேறு தாட்டிகள் அழகிய கனகத்தாம மார்த்தொளிர் கனகிரி புயமுத்தார மேற்றருள் திருமார்பா கரியவ நகரிற்றேவ பார்ப்பதி அருள் சுத குறநற்பாவை தாட்பணி கருணைய தமிழிற் பாடல் கேட்டருள் பெருமாளே.